வச்சுருந்தேன் இப்போ.
என்ன பேச தெரியாது உனக்கு?
ஆமாம், இப்போ ஒருத்தருக்கும் போகிறதும் கிடையாது, கிடையாதும் கிடையாது.
ஏன்?
அப்படியே கொஞ்ச நாள் ஆயிட்டுல, ஏதோ அஞ்சாறு மாதமாட்டு இது
சும்மா சரி, சர்ச்சு போகலாம்ல. இப்போ கடை கடைக்கு எங்கேயாட்டு போகலாம், சுற்றி பார்க்க போகலாம்ல. எங்களை கூட்டிகிட்டு போயேன் எங்கேயாட்டு வெளியே.
இருக்குமா?
சிரிக்க ஆ கூட்டிகிட்டு போயேன் வெளியே.
ம், எங்கே
கூட்டிகிட்டு போய் எதாவது வாங்கித்தா. ஆ
வாங்கிட்டு இடம் நான் தான் சம்பாதிச்சு பண்ணி வச்சுருக்கணும்.
சம்பளத்துக்கு எங்களோட எல்லாத்தையும் விட அதிக துட்டு வாண்டதாக இருக்குது.
எங்கே இருக்குல்ல?
அதான் வச்சிருப்பேன் எங்கேயாட்டு.
எங்கே இப்போ எங்கே இருக்கு?
பொம்பை சுட்கேஸில் எங்கேயாட்டு ஒழிச்சு வச்சிருப்பேன்.
இல்லையே, நீ எடுத்துட்டு வரோம்.
பொய் சொல்தா.
இல்லை, உண்மைக்கு கிடையாது.
ம் அன்னை அன்னை கூட எவ்வளோ ரூபா உண்ட இருந்து?
அதான் நான் நினைப்பேன் வந்தேன். ஆ, எனக்கு
அன்னை கூட எவ்வளோ ரூபா இருந்து? அண்ணன் தான் பார்த்தேன் சுட்கேஸில் நீ வச்சிருந்தேன்.
எதில் நான் இப்போ எந்த சுட்டேஜ் பார்த்தது
சரி, வெளியே கூட்டிட்டு போய் பண்டாயிரம் பிள்ளைகள் தானே நாங்கள் பாசம் கூட வாங்கித்தேன்.
இல்லை. இப்போ நின்று உண்மைக்கு நான் இப்போ சூட்கேஸில் ஒரு பைசா கூட நான் பார்த்ததில்லை. அதனால் நீ சொல்லி இதில் நான் எடுத்து கொண்டு பார்த்தா நல்லது. அதான் நான் இப்போ அதை திறந்து பார்த்ததே கிடையாது.
அட சரி, வாங்கி தருவியா?
ஏன்னா கிடையாது.
வெளியே கூட்டிட்டு போய் பண்டாயிரம் தருவியா?
இருந்தால் நான் தாரேன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அட உண்மை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவா சுற்றி பார்க்க?
ஆமாம், இருந்தால் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அட கடவுளே, எங்கேயெல்லாம் எனக்கு பார்க்க தெரிஞ்சதை நான் பார்க்க.
சொல்ல, எங்கே கூட்டிகிட்டு போவா?
இப்போ இப்போ பார்க்கணுன்னா எங்கே பார்க்க முடியும்?
ம் ஹோட்டல் கூட்டிகிட்டு போயா?
எங்கே கோயில்? ஆ ஆ பைசா இருந்தால் கொடுத்தேன்.
ஹோட்டல் கிட்டல் கூட்டிட்டு போவியா? ஹோட்டலில் கூட்டு போய் வந்துருவியா?
ம், சரி.
சுற்றி பார்க்க கூட்டிட்டு போகலா?
ஆ ம்,
ம் சரி, எங்கெல்லாம் போகலாம் சொல்லு, நீ ஒரு இடத்த சொல்லு.
பைசா இருந்தால் அன்றைக்கி அந்த கொடுத்தது அந்த கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அதுக்கிட்டே கூட்டிகிட்டு போ, நீ எங்களையும் கூட்டிட்டு போ.
ம் வேளாங்கண்ணி கூட்டிகிட்டு போவியா? வேளாங்கண்ணி கோயிலுக்கு
ஆ, வேளாங்கண்ணி கோயில் நான் போய் உனக்கு தெரியுமே.
ஆ கூட்டிகிட்டு போவியா?
நீ பைசா கொடுத்தா எங்களை கூப்பிட்டு போகணும்.
நான் தான் கூட்டிட்டு போகணுமா?
எனக்கு பைசாவே கிடையாது.
சரி, அப்போ நான் கூட்டிகிட்டு போகிறேண்ணே. ஆ
காட்டு.
வேளாங்கண்ணி கோயில் கூட்டிட்டு போகிறேன்.
ம்,
நல்லா மாம்பழம் திங்கலாம். அங்கே போனால் மாம்பழத்தை விட மாட்டேங்க. ஆ
என்ன தின்னா என்ன ஒன்றும் இல்லை.
ஆ உனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கல.
அட வேற என்னெல்லாம் பிடிக்கும்?
வேறு நான் ஒரு மாதிரி பட்டேன்னு நினைக்க மாட்டேன்.
வேறு என்ன பழம்லாம் பிடிக்கும்? என்னெல்லாம் திங்கிறதுக்கு பிடிக்கும்? மாம்பழம்.
நம்மளாம் எப்போ பார்த்து இப்போ உலகத்தில் இப்போ எல்லாம் ஒருத்தன் எல்லா இடத்துலையும் பா பாம்பாக தான் கிடக்கு.
அட அன்னைக்கு நீ ஒரு கிலோ இறைச்சி தின்னுட்டாட்டு சொல்ல.
எத்தனை நாள் வச்சு ஒரு நாள் இறைச்சி தின்னதே கிடையாது.
இறைச்சி இறைச்சி மட்டன். என்ன போய் சொல்லுதா?
ஒரு நாள் தின்னதே கிடையாது.
அடா யாரை சொன்ன கிளவி ஒரு கிலோ இறைச்சி தின்னுட்டாட்டு? ஆ அடா உண்மையா?
தொட்டதே கிடையாது.
போய் சொல்லாப்பா.
உண்மைக்கு ஆமாம்.
அப்போ இறைச்சி பிடிக்காத உனக்கு? ஆ திங்கலாளா? ஆ மாம்பழம் தான் தின்னியோ? மாம்பழம் எத்தனை கிலோ தும்பா?
மாம்பழம் என்ன ஒரு நேரம் தின்னா வேணாம். ஒன்று ஒன்று தின்னோம்னா ஒன்று தான் கையில் வச்சு திங்க முடியும்.
அடா
மாதிரி போடுறது வேணால் தின்னுக்கலாம் தின்றா, அவ்வளோதான்.
ம் சரி சரி. வேற என்னெல்லாம் பிடிக்கும்?
வேறு என்ன சொல்கிறேன்?
ம் அப்போ வேளாங்கண்ணி கூட்டிகிட்டு போவா, அப்படிதானே?
பைசா இருந்தால் தானே நீ தான் என்னை கூட்டிட்டு போகணும்.
சரி, நான் பைசா தந்து நீ வழிகாட்டுவியா எப்படி போகணுன்ட்டு?
அதான் உங்களுக்கு தெரியாதோ?
உனக்கு தானே எல்லாம் தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? ஆ
அதான் நமக்கு எல்லாம் தெரியுமில்ல. அதை ஏமா சொல்லுது? அப்படி
நீ தானே எங்கள் தாய், நீ தானே கூட்டிகிட்டு போகணும்.
நீ தான் கூட்டிட்டு போவாங்க, நீ தான் கூட்டிகிட்டு போவா.
ஆ என்ன கூட்டிகிட்டு போய் பண்டெல்லாம் வாங்கிந்தா?
அதான் பண்டம்.
ஆ
அதான் அதான் நீ தான் தருவே.
ஏம்மா இப்படி பண்ணுற? கூட்டிகிட்டு போமா வேளாங்கண்ணிக்கு. எப்போ கூட்டிகிட்டு போவா?
இப்போ வேளாங்கண்ணிக்கு அதெல்லாம் போயிட்டு வந்து தர அப்படிதானே?
நம்ம போவானே கேளு, நீ கூட்டிகிட்டு போய் பண்டம் வாங்கி தரணும்னா?
ஆ ம் பைசா என்ன பண்ணுறனாலும் நீ வேறு தருவா போல நான் நீ தரணும் வாங்கணும்.
ஆ என்ன பண்டம் வாங்கி தருவா? ஆ ஏ என்னெல்லாம் வாங்கி தருவா சொல்லலாம்?
ம் மாதிரி அதான் உனக்கு என்னெல்லாம் வாங்க முடியுமோ அதை வாங்கலாம் கொண்டு வா.
அடா ஏ கிளவி அல்வா வாங்கி தருவியா?
நானும் கூட பா. ஆ எனக்கு அதான் அந்த அதெல்லாம் ரொம்ப விருப்பப்படி.
கொல்லம்பரு போட்ட அல்வா. அல்வா வாங்கி தந்தாளா நீ?
ஆ சும்மா அதெல்லாம் நல்லா எல்லாம் இருக்கு. சும்மா பேருக்கு எனக்கு
நான் தின்னம்ல, ரொம்ப வாங்கி தந்தோம்ல அல்வா.
சும்மா தான்.
சரி, வேளாங்கண்ணி கோயிலில் ஆ போவானே?
ஆனால் பண்ணி வந்துட்டு என்ன தெரியல.
ஆ அது நம்ம போவோம் வேளாங்கண்ணி கோயிலுக்கு என்ன?
போகணும் போகணுன்னு தானே சொன்னேன்.
ஆ கூட்டிகிட்டு போங்களே.
ஆமாம் ஆட்டு போகணுன்னு தான் இருக்கேன்.
ஆ கூட்டிகிட்டு போய் நல்லா பை பைசாலாம் நீ தான் செலவு பண்ணணும்.
நான் வேலை செய்த சம்பளம்
ஆ அப்போ உன்ட்ட இல்லைங்க வேலை செய்கிறாங்க.
இல்லை, எதில் இருந்தால் எடுத்துக்க நீ வேணாம். இல்லை உண்மைக்கு என்கிட்ட பைசா கிடையாது.
அப்படியா? பைசா இருந்தால் செலவு பண்ணுவியா?
மாட்டு நான் போய் ஆட்டு எடுத்துடுவா.
ஆ ஆ சரி, என்ன?
மாட்டு நீ எடுத்துடுவா. என் பைசா இருந்தா ஒரு பைசா கூட என்கிட்ட கிடையாது.
ஆ ஆ சரி சரி சரி.
அதான் என்ன தெரியாது.
இங்கே இரு. இந்த பிள்ளை யாரும்மா? இங்கே வா, இங்கே வா, இங்கே உட்காரு. இந்த பிள்ளை யாரு? இந்த பிள்ளை யாரு?
இதான் இவ
யாரு வா?
இவன் முதல்ல தெரியாதுமா.
என் மவா.
இப்போ நம்ம சொந்தக்கார பிள்ளைன்னுட்டு இப்போ நம்ம சொஸ்தம்.
என் மவான்னு சொல்லு.
ஆமாம், இப்போ அப்படி நினச்சிக்கணும்.
என் மவா.
என் மோவாணி முன்னால் அது எனக்கு பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை நினச்சி.
மூணாவது மவா உனக்கு. சரி, என் மவா அப்படின்ட்டு முத்து. ஆ அது என்ன முத்து? ம் வந்துட்டா வரியா?